1 லிட்டர் பால் கொதித்து ஆற விட்டு ഇതിൻ്റെ ஆடையெல்லாம் எடுத்துட்டு இப்போ யோகட் செய்கிறதுக்கு திரும்ப சூடாக்குறேன். ஆடையோட செய்தமண்டா அந்த யோகட்டில் மேல் விளிம்பிலே எல்லாம் அப்படியே மஞ்சளாக இருக்கும், ஆடையின் கலர் வித்தியாசம் தெரியும். அதால் நான் இப்படி தான் செய்கிறேன். நான் இப்போ திரும்ப இப்போ சூடாக்கி யோகட் செய்கிற வேலை செய்ய போகிறோம். முதல் நல்லா காய்ச்சினபடியாக நல்லா கொதிக்கணும் மண்டியில். இதுக்கு இப்போ சீனியை போடுறேன். 150 கிராம் சீனி இதுக்கு எடுத்திருக்கிறேன். இதுக்கு ஜெலட்டின் கொஞ்சம் சேர்க்கணும். ஒரு தேக்கரண்டி ஜெலட்டின். நான் இந்த சீனியில் 2 தேக்கரண்டி சீனி எடுத்து வச்சுட்டு தான் போட்டேன் நான். அதுக்கு இந்த ஜெலட்டினை கலந்து போட்டு இந்த பால்லையே விட்டு சேர்க்க போகிறேன். தனியாக ஜெலட்டினை நாங்கள் கரைச்சோம்னா கட்டிப்படும். அதால் நான் இந்த பாலுக்கு போடுற சீனியில் கொஞ்சம் எடுத்து வச்சு இப்படி கரைக்கிறேன்னா நீங்களும் இப்படி கரைச்சி பாருங்கோ. சீனியை கலந்து போட்டு கரைச்சா கட்டிப்படாது. இந்த ஜெலட்டின் கரைச்சதை விடுறேன். ஜெலட்டின் விட்டோன்னு ஒரு தடிப்பு வரும். வெனிலாவும் 2 மேசக்கரண்டி விடுறேன். வெனிலா தான் கூட அந்த யோக்கட்டின் வாசத்தை எடுத்து கொடுக்கும். வெனிலா விடாட்டிக்கும் பரவாயில்லை, வெனிலா வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கு. கொதிச்செல்லாம் காஞ்சிட்டுது. அப்படியே நிப்பாட்டி ஆற விடுவோம். ஒரு யோக்கட் தான் இதுக்கு இப்போ கரைச்சி எங்களோட பாலுக்கு விட போகிறோம். இது நல்லா அடித்து கரைக்கணும். கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி போட்டு தயிருக்கு எப்படி உரமோர் ஊற்றுவீங்களோ அது மாதிரி அந்த நகைச்சூட்டு அளவில் தான் இந்த யோக்கட்டை அதுக்கு விடணும். அப்போ தான் இறுகும் யோக்கட். இதை அடிச்சிட்டு எனக்கு 14 கப் வந்திருக்கு. தயிர் உறைய வைக்கிற மாதிரி ஒரு இரவு வச்சு விடியத்தான் எடுக்க போகிறோம்.
ஒரு இரவு வச்சு உறைஞ்சி அதுக்கு பிறகு ஒரு நாள் 24 மணித்தியாலம் ஃப்ரிட்ஜுக்கு வச்சு இப்போ எடுத்திருக்கிறோம். இப்போ இது என்ன மாதிரி இருக்குன்ட்டு பார்ப்போம். இங்க பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. கடையில் வேண்டுற மாதிரி அந்த மாதிரி நல்லா கிடக்கு.
வாசம் டேஸ்ட் எல்லாம் அந்த மாதிரி இருக்குது. நீங்கள் எதுவும் ஃப்ளேவர் வேணுமென்று சொன்னால் ஸ்ட்ராபெரியோ என்னென்றாலும் நீங்கள் அந்த ஃப்ளேவரை சேர்க்கலாம். இது வனிலா விட்ட நார்மல் யோகட் தான் செய்திருக்கிறேன். நீங்களும் இதை செய்து சாப்பிட்டு பாருங்கோ. வாழ்க வளமுடன். நன்றி.